வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் பத்து. சிம்மவிஷ்ணுவிற்கும் ஆதீரனுக்கும் இடையே வாள்யுத்தம் ஆரம்பமாகியிருந்தது. அவர்களது வாழ்வையே புரட்டி போடும் சம்பவமும் அன்றுதான் நடந்தேறியது. இருவரும் மாவீரர்கள் அல்லவா? ஒருவருக்கொருவர் சளைக்காமல் போரிட்டு கொண்டிருந்தனர். விளையாட்டு மைதானம் போல் விரிந்திருந்த அரங்கில் மக்கள் கூட்டம் குழுமியிருந்தது. ஒரு புறம் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அமர்ந்திருந்தனர். நடக்கும் யுத்தத்தை பதைபதைக்கும் இதயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் மதுரையாழினி. நேற்று சிம்மவிஷ்ணு பேசியது வேறு அவள் மனதின் ஒருபுறம் அமர்ந்து கொண்டு அவளை ஓயாமல் இம்சித்து கொண்டிருந்தது. இருவரின் வாள்களும் மின்னலாய் மோதிக்கொண்டன. தனது முழு திறமையையும் காட்டி யுத்தத்தில் ஈடுபட்டிருந்தான் ஆதீரன். அனாயசமாக அவனது தாக்குதலை எதிர்கொண்டான் சிம்மவிஷ்ணு. ஒரு கட்டத்தில் இருவரின் தாக்குதல்களும் உச்சக்கட்டத்தை அடைய முழு மூச்சோடு சண்டையிட ஆரம்பித்தனர். அனைவரது கவனமும் இரு வீரர்களின் மேலேயே நிலைக்குத்தி நின்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கிடைத்த சிறு இடைவெளியை பயன்படுத்தி ஆதீரன் கையிலிருந்த வாளை தட்டிவிட்டான் சிம்மவிஷ்ணு. வாள் ஆதீரன் கையிலிருந்து வானை நோக்கி பறந்தது. சிம்மவிஷ்ணுவின் வெற்றி உறுதியான அந்த சமயத்தில்தான் அந்த அசம்பாவிதம் நடந்தது. தடதடவென்று நூற்றுக்கணக்கான குதிரை வீரர்கள் அந்த அரங்கத்திற்குள் புகுந்தனர். அவர்களது கையில் இருந்த வாள்கள் எதிரில் வந்தவர்களை தயவு தாட்சண்யம் பார்க்காமல் வெட்டி வீழ்த்தியது. ஐயோ அம்மா! எங்கும் அலறல் சத்தம்தான். மக்கள் கலைந்து ஓட காவலுக்கு நின்ற வீரர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை. யாழ் நாட்டு படையில் முக்கால்வாசி போரின் போதே அழிந்திருக்க, சிம்மவிஷ்ணுவும் தனது படையின் பெரும் பகுதியை போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்பதால் சிம்மக்கல் ராஜ்யத்திற்கே திருப்பி அனுப்பியிருந்தான். இப்படியொரு இக்கட்டான நிலைமையில்தான் இந்த கொடூரம் நடந்தேறியது. அவர்கள் வடக்கு தேசத்தைச் சேர்ந்தவர்கள். கொள்ளையர்களைப் போல் நாட்டுக்குள் புகுந்து தக்க சமயம் கிடைக்கும்போது வெறித்தனமாக போரிட்டு கொள்ளையடித்து சென்று விடுவர். அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். வாழ்வா சாவா என்ற போராட்டம்தான். அந்த கொள்ளையர்களை பற்றி சிம்மவிஷ்ணுவும் கேள்விப்பட்டிருக்கிறான். அடர்ந்த காடுகளில் மறைந்து வாழும் அவர்களை பிடிப்பதற்காக ஒரு தனிப்படையையே அமைத்திருக்கிறான். ஆனால் இப்படியொரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. எதிர்பாராத தாக்குதல்கள்தான். இருந்தாலும் மீதமிருந்த யாழ் நாட்டின் படையும் முழு மூச்சோடு போராடியது. சிம்மவிஷ்ணு, ஆதீரன், இளதீரன் மூவரும் தத்தம் குதிரையில் ஆரோகணித்து புயலாய் சுழன்று எதிரிகளை தாக்கினர். என்னதான் வீரத்துடன் போரிட்டாலும் ஒரு போர் நெறிமுறை இல்லாமல் கண்டபடி தாக்கிய எதிரிகளின் வஞ்சத்திற்கு முதலில் பலியானார் அரசர் இளதீரன். எங்கும் மனித உயிர்களின் மரண ஓலம். மார்பில் பாய்ந்த வாளுடன் போர்க்களத்தில் வீழ்ந்த தனது கணவரை பார்த்த தாரகை தேவி அடுத்த கணம் மயங்கிச் சரிந்தார். அத்தை! கதறியபடி ஓடிச் சென்று அவரை மடித்தாங்கிய இளவரசி மதுரையாழினியின் மீது எங்கிருந்தோ பறந்து வந்த குறுவாள் மோத அவளும் மயங்கிச் சரிந்தாள்.
சிம்மவிஷ்ணு ஆதீரன் இருவரும் வெறியுடன் போரிட்டனர். அரசன் இளதீரனின் மரணம் அவர்களுக்குள் ராட்சத வேகத்தை கொடுத்திருந்தது. தனது மேனியில் பாய்ந்திருந்த ஈட்டியை பிடுங்கி எறிந்துவிட்டு பெருகும் குருதியையும் வலியையும் பொருட்படுத்தாமல் சண்டையிட்டு கொண்டிருந்தான் ஆதீரன். ஒரு கட்டத்தில் அந்த எதிரிகளின் தலைவனாகப்பட்டவனின் தலை சிம்மவிஷ்ணுவால் வெட்டி வீழ்த்தப்பட மிஞ்சியிருந்த எதிரிப்படை கண்முன் தெரிந்த தோல்வியைக் கண்டு பயந்து போய் புறமுதுகிட்டு ஓடினது. ஒருவாறாக அந்த காட்டுத்தனமான யுத்தம் ஓய்ந்தது. சிம்மவிஷ்ணுவின் பார்வை குதிரையில் சாய்ந்திருந்த ஆதீரனின் மேல் படிந்தது. தனது குதிரையை வேகமாக அவன் புறம் செலுத்தினான். யாரங்கே, இளவரசரை அந்த மேடையில் படுக்க வையுங்கள். அவனது உத்தரவில் இரு வீரர்கள் ஓடிவந்து ஆதீரனை தூக்கிச் சென்று படுக்க வைத்தனர். மயங்கிச் சரிந்திருந்த தாரகை தேவியையும் மதுரையாழினியையும் கண்டவன் அவர்களையும் கவனிக்கச் சொன்னான். வீர மரணத்தை தழுவியிருந்த அரசர் இளதீரனின் உடல் ஒரு புறமாக படுக்க வைக்கப்பட்டது. கணவனது மரணத்தை நேரில் கண்ட அரசி தாரகை தேவி தனது இறுதி மூச்சை நிறுத்தியிருந்தார். மக்கள் அனைவரின் முகங்களிலும் பயமும் பீதியும் குடிகொண்டிருந்தது. புயல் அடித்து ஓய்வது போல் சற்று நேரத்திற்கு முன் நடந்த நிகழ்வு அவர்கள் அனைவரது வாழ்க்கையையும் புரட்டி போட்டிருந்தது. ஆதீரன் மெல்ல கண் விழித்தான். அவன் உடலில் பல காயங்கள். ஈட்டி பாய்ந்த இடத்திலிருந்து ரத்தம் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது. நிமிடத்திற்கு நிமிடம் அவன் பலவீனமாகிக் கொண்டிருந்தான். மகாராஜா சிம்மவிஷ்ணு! அவன் மெல்ல அழைக்க சிம்மவிஷ்ணு ஓடிச் சென்று அவன் கைகளை பற்றி கொண்டான். அற்புதமாய் போரிட்டாய் வீரனே, உனக்கு எதுவும் ஆகாது. மருத்துவரை வரவழைத்திருக்கிறேன். சிறு பதட்டத்துடன் அவன் கூற, இல்லை, நான் எனது நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். வீரனுக்கு போரில் மரணம் அழகுதான். அதை விடுங்கள். எனது கவலை எல்லாம் என் அம்மா மற்றும் இளவரசியை பற்றித்தான். திணறி திணறி கூறியவனின் பார்வை மயங்கி கிடந்த மதுரையாழினியின் மேல் படிந்தது. ஒரு வருத்தமான செய்தி. உன் தந்தையின் அடியை பின்பற்றி உன் தாயும் மறைந்து விட்டார். ஆதீரனின் விழிகள் ஒரு கணம் மூடி திறந்தன. நாங்கள் யாரும் இல்லையென்றால் இளவரசி உடைந்து விடுவாள். நீங்கள் அவளை காதலிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். தயவு செய்து அவளை பார்த்து கொள்ளுங்கள் மகாராஜா. எனக்கும் அவளுக்கும் திருமணம் பேசியிருந்தார்கள்தான். ஆனால் அவள் மேல் எனக்கிருந்தது காதலை தாண்டிய பந்தம். காதல் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் எங்களது பந்தத்தை அடக்கிவிட முடியாது. எனக்கு தேவை அவளுடைய சந்தோஷம் ஒன்றுதான். தட்டு தடுமாறி கூறி முடித்தவனின் உடல் மூச்சுக்காற்றுக்காக ஏங்க ஆரம்பித்தது. எத்தனையோ கொடும் மரணத்தை நேரில் கண்டவன்தான் அவன். ஆனால் ஆதிரனின் மரணம் ஏதோ ஒரு வகையில் அவனை பாதித்தது. வீரனே, அவள் என் உயிர். சிம்மவிஷ்ணு கூறி முடித்த அடுத்த நொடி ஆதிரனின் உயிர் பிரிந்தது. அவன் உதட்டோரம் நிம்மதி கலந்த சிறு புன்னகை ஒட்டியிருந்தது. அவன் கூறியதைப் போல் அவனுக்கும் மதுரையாழினிக்குமான பந்தம் காதலை விட மேலானதுதான். பெரியவர்கள் பேசி வைத்த திருமணம், அவர்கள் அதற்கு சம்மதித்தார்கள். அவனுக்கு தேவை அவளுடைய சந்தோஷம், அவளுக்கு தேவை அவனுடைய நிம்மதி, அவ்வளவுதான். விவரம் தெரிந்த வயதிலிருந்து ஒன்றாக வளர்ந்தவர்கள் அல்லவா? அந்த பிணைப்பு அவர்களுக்குள் ஆழமான பந்தத்தை ஏற்படுத்தியிருந்தது.
துக்கமோ மகிழ்ச்சியோ அவள் சாய்வது என்னவோ அவன் தோளில்தான். அதேபோல் வெற்றியோ தோல்வியோ அவன் முதலில் பகிர்வது அவளிடம்தான். இதற்கு பெயர்தான் காதல் என்றால் ஆம், அவர்கள் காதலிக்கிறார்கள். ஒரு நண்பனாக, ஒரு தோழியாக, ஒரு சகோதரனாக, ஒரு தாயாக. உன் ஆத்மா சாந்தியடையட்டும். ஒரு பெருமூச்சுடன் சிம்மவிஷ்ணு அவன் கண்களை மூட சரியாக அந்நேரம் மதுரையாழினி கண் விழித்தாள். எழுந்தவளுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. மலங்க மலங்க விழித்தவளுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்தும் நினைவுக்கு வர அவசர அவசரமாக திரும்பி தனது அத்தையை பார்த்தாள். உயிரற்ற உடலாக கிடத்தப்பட்டிருந்த அவளது மாமாவின் அருகே அவளது அத்தையின் உடலும் கிடத்தப்பட்டிருந்தது. ஐயோ அத்தை, மாமா! கதறியபடி அவர்கள் அருகே ஓடினாள் அவள். மதுரையாழினி! சிம்மவிஷ்ணு மென்மையாக அழைக்க நிமிர்ந்து பார்த்தவளின் முகத்தில் ஆத்திரம், ஆத்திரம் மட்டுமே. ஏதோ பேச வாயெடுத்தவளின் பார்வையில் இரத்த வெள்ளத்துடன் கிடந்த ஆதீரன் வந்து விழுந்தான். அத்தான்! பதறியபடி அவன் அருகே ஓடியவளின் உடல் தடதடவென நடுங்கியது. தனது குடும்பத்தினரின் மரணம் அவள் உயிரையே ஆட்டம் காணச் செய்தது. அதிர்ச்சியும் துக்கமும் ஒன்று சேர அத்தனையும் ஆத்திரமாக மாறி சிம்மவிஷ்ணுவின் மேல் பாய்ந்தது. இப்பொழுது உங்களுக்கு சந்தோஷமா? கோபத்துடன் வெடித்தன அவளது வார்த்தைகள். உளராதே யாழினி, இவர்களது மரணம் எனக்கும் அதிர்ச்சிதான். எதிர்பாராமல் நடந்த கொள்ளையர்களின் தாக்குதல் இது. எனது படையை இங்கேயே நிறுத்தியிருக்க வேண்டும். திருப்பி நாட்டிற்கு அனுப்பி தவறு செய்துவிட்டேன். அவனது குரலில் வருத்தம் தொனித்தது. நீங்கள் ஏன் எங்கள் நாட்டிற்கு வந்தீர்கள்? சுதந்திர காற்றை சுவாசிக்க நினைத்தது அவ்வளவு பெரிய தவறா? உங்களுக்கு கப்பம் கட்ட மறுத்ததற்காகத்தானே போர் தொடுத்து வந்தீர்கள். நீங்கள் வந்த பிறகுதான் அனைத்தும் மாறியது. நீங்கள் மட்டும் இங்கு வராமல் இருந்திருந்தால் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்போம். பெருங்குரலெடுத்து அவள் அழ ஆரம்பிக்க அவளது கண்ணீரும் அவள் சுமத்திய குற்றமும் அவன் இதயத்தை வலிக்கச் செய்தது. அழாதே யாழினி, உன்னை தேற்றிக்கொள். ஏன் ஏன் இது நடந்தது? கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டதே. நாங்கள் வாழ்ந்த வசந்த கால வாழ்க்கை இனி திரும்பி வருமா? அத்தான், உங்களை இந்த கோலத்திலா நான் காண வேண்டும்? என் வாழ்வில் எது நடந்தாலும் நான் முதலில் ஓடி வருவது உங்களிடம்தான். இப்பொழுது நான் யாரிடம் செல்வேன்? இல்லை, இவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. என் குடும்பம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். வெறி பிடித்தவள் போல் கத்தியவள் கீழே கிடந்த வாளை எடுத்து தன்னை நோக்கி உயர்த்தினாள். சட்டென்று சுதாரித்து கொண்ட சிம்ம விஷ்ணு பாய்ந்து சென்று அவள் கையிலிருந்த வாளை பிடுங்கினான். என்னை விடுங்கள், என்னால் வாழ முடியாது. திமிரியவளின் கரம் பற்றியவனின் இன்னொரு கையில் ரத்தம் தோய்ந்த வாள் இருந்தது. இங்கு இருந்தால் அவளது மனநிலை இன்னும் அதிகமாக பாதிக்கப்படும் என்ற நினைவில் அவளை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் நோக்கத்துடன் அவள் கையை பற்றி தரதரவென்று இழுத்துச் சென்றான் சிம்மவிஷ்ணு. அவன் பிடியிலிருந்து விடுபட திமிரியவளின் பார்வையில் இரத்த வெள்ளத்துடன் கிடந்த ஆதீரன் வந்து விழுந்தான். தொடரும்.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் பதினொன்று. வாழ்வில் நடக்கும் அனைத்துமே எதிர்பாராதவைதான். அழகான நந்தவனம் போல் இருந்த அவர்களது குடும்பம் ஒரே நாளில் புயல் ஆடிப்போன பாலைவனமாய் மாறிப்போனது. இந்த நிலைமைக்கு விதியை தவிர வேறு எதையும் குறை சொல்லிவிட முடியாது. முடிந்தது. அனைத்தும் நடந்தேறி இரண்டு மாத காலங்கள் ஓடியிருந்தன. யாழ் நாட்டில் தங்கியிருந்து அவர்களுக்கான இறுதி காரியங்களை முடித்தவன் திருப்பி அனுப்பியிருந்த தனது படையின் ஒரு பகுதியை யாழ் நாட்டிற்கே மீண்டும் வரவழைத்தான். அனைத்தையும் சீர் செய்துவிட்டு சிம்மக்கல் ராஜ்யத்திற்கு கிளம்பினான். வரமாட்டேன் என்று முரண்டு பிடித்தவளை மயக்கமுறச் செய்து தனது ராஜ்யத்திற்கு கொண்டு வந்திருந்தான். தனது அறையின் தாழ்வரையில் போடப்பட்டிருந்த மஞ்சத்தில் சாய்ந்து அமர்ந்திருந்த மதுரையாழினியின் மனதில் அவள் சிம்மக்கல் ராஜ்யத்திற்கு வந்து சேர்ந்த முதல் நாள் விரிந்தது. பட்டு மெத்தையில் சயனித்திருந்த மதுரையாழினி கண்ணை கசக்கிக் கொண்டு எழுந்து அமர்ந்தாள். விஸ்தீரணமான அறை, பலவித கலைப்பொருட்கள் அந்த அறையை அழகாக அலங்கரித்திருந்தன. எதையும் ரசிக்கும் மனநிலையில் அவள் இல்லை. என்ன நடந்தது? தலையை பிடித்தபடி யோசித்து கொண்டிருந்தவளுக்கு அனைத்தும் மங்கலாக நினைவுக்கு வந்தது. பல்லக்கில் எங்கெங்கோ பயணம் செய்து வந்த நினைவு புகை மண்டலமாய் எழ, ஆக தன்னை கடத்தி வந்திருக்கிறார்கள். அவளது புத்தி அவளிடம் உரைத்தது. சுறுசுறுவென்று கோபம் எழ, சரியாக அந்த நேரம் சிம்ம விஷ்ணு அவளது அறைக்குள் நுழைந்தான். எழுந்து விட்டாயா இளவரசி? இன்னும் மயக்கமாகத்தான் இருக்கிறதா? அக்கறையுடன் விசாரித்தபடியே அவள் அருகில் வந்தான். எதற்காக இப்படியொரு காரியம் செய்தீர்கள்? நான் தான் உங்கள் நாட்டிற்கு வருவதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று கூறினேனே. உனக்குத்தான் விருப்பமில்லை, ஆனால் எனக்கு நிறைய விருப்பம் இருக்கிறது. இது முறையே இல்லை. ஒரு பெண்ணை அவள் விருப்பத்திற்கு மாறாக கடத்தி வந்திருக்கிறீர்கள். இதுதான் உங்கள் அரச குலத்தின் தர்மமா? பெண் வேங்கையாய் சீறினாள் அவள். கோபத்தில் மூக்கு நுனி சிவைக்க நின்றிருந்தவளை ரசனையுடன் நோக்கியவன், அரச குலத்தினருக்கு காந்தர்வ மணம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இளவரசி, மறந்து விட்டாயா என்ன? அவன் உதட்டோரம் சிறு புன்னகை. காந்தர்வ மணமா? என் அனுமதி இல்லாமல் உங்கள் சுண்டு விரல் நகம் என் மீது பட்டால் கூட நான் கத்தி நியாயம் கேட்பேன். அப்படியா? எங்கே நியாயம் கேள் பார்ப்போம். வினவியவன் அடிமேல் அடி வைத்து அவள் அருகே நெருங்கினான். இப்பொழுது எதற்கு என் அருகே வருகிறீர்கள்? தடுமாறியபடி பின்னால் நகர்ந்தவளை கட்டில் தடுக்க அப்படியே நின்றாள். உன்னிடம் ஒன்று சொல்வதற்காகத்தான். என்ன? அடுத்து வரும் முகூர்த்தத்தில் நமக்கு திருமணம், தயாராயிரு. அவன் அவள் அருகே மிகவும் நெருங்கிவிட்டான். யார் அசைந்தாலும் ஒருவரது உடல் இன்னொருவரின் மேல் உரசிவிடும் அந்தளவுக்கு நெருக்கம். முடியாது. அவள் வார்த்தைகளை முடிக்கும் முன்பாகவே அவளது செவ்விதழ்களை கவ்வியிருந்தான் அவன். அவளது வார்த்தைகள் அவனது இதழ இதழ்களுக்குள் கரைந்து காணாமல் போனது. அவளது பின்னந்தலை முடிக்குள் கைவிட்டு தன்னை நோக்கி இழுத்தவன் பெண்ணவளின் இதழ்களை சிறை செய்திருந்தான் அவசரமாக. உயிரை உருக்கும் ஆழ்ந்த முத்தம் இல்லைதான், ஆனால் இருதயத்தை தடம் புரளச் செய்யும் அழுத்தமான அவசர முத்தம். இதழ்களை கவ்வியிருந்தவன் கவ்விய வேகத்திலேயே விடுவித்தும் விட்டான். பாவம், அந்த காரிகையால் தான் சட்டென்று நிதானத்திற்கு வர முடியவில்லை. அவசர முத்தம் என்றாலும் முதல் முத்தம் அல்லவா? தட்டு தடுமாறிக் கொண்டிருந்தாள். அவளது திண்டாட்டத்தை குறும்பு புன்னகையுடன் ரசித்து கொண்டு நின்றவன், நான் சொல்வதை மறுக்கும் முன்பு உனக்கு இந்த முத்தம் நினைவிற்கு வர வேண்டும். பாவம் சிறு பெண், பயந்து போவாய் என்றுதான் இத்தோடு விட்டேன். நம் திருமணம் நடப்பது நடப்பதுதான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அழகாய் மணப்பெண்ணாய் தயாராயிரு. அவளது கன்னத்தை தட்டியபடி உரைத்தவன் அங்கிருந்து வெளியேறிவிட்டான். அந்த நினைவு மனதில் எழ ஒரு பெருமூச்சை விட்டுக்கொண்டாள் மதுரையாழினி. அதன் பிறகு அவனது கட்டளையை மறுக்கும் துணிவு அவளுக்கு வரவில்லை. அவளுக்கு இருந்த ஒரே ஆறுதல் சிம்மவிஷ்ணுவின் தாய் ராஜமாதா மகாதேவி. தாயைப் போல் பாசம் காட்டி ஒரு மகளாய் தன்னை சீராட்டுபவரை அவளுக்கு நிரம்ப பிடித்திருந்தது. குடும்பத்தை இழந்து தன்னந்தனியே நின்றவள் அவருடன் ஒட்டிக்கொண்டாள். அதன் பிறகு திருமண வேலைகள் தடபுடலாக நடந்தேறின. மாபெரும் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியின் திருமணம். ஆட்டங்களுக்கும் பாட்டங்களுக்கும் குறைவே இல்லை. இதோ நாளை விடிந்தால் திருமணம் என்ற நிலையில் நாடே விழாக்கோலம் பூண்டிருந்தது.